ஆசை ஆசை
இங்க பாருங்க மீனாட்சி போட்டேன்.
வேண்டாம் வள்ளி அவர்களே, கோவப்படாதீங்க, சாந்தமா இருங்க.
ஆசை வைத்து இல்லைங்க.
மீனாட்சி அம்ல அன்புனா என்ன, ஆசைனா என்ன?
அம்மா இன்னொரு விஷயம் இந்தா என் தம்பி அருணை கேளுங்களேன். உண்மையா தம்பி ஆசைப்பட்டிருந்தா என்ன, கறிக்கு ஆசைப்படுவான், கொம்புக்கு ஆசைப்படுவான், இல்லைன்னா தோலுக்கு ஆசைப்படுவான்.
ஆமா, ஆசைப்படுறது ஆசைப்பட்டாலே அது அசிங்கம்தான்.
சரி இங்க பாருங்க, கூட்டணியாக்க உங்க கூட்டணி விளங்குமாக்க
ஆசை ஆசை வேண்டாம்.
இருங்க இருங்க, என்ன சொல்றீங்க, இருங்க, போதும்.
பெட்டியை நொறுக்கி விடுவேன். என்னது
ஏற்கனவே இப்போதான் பெட்டி வாங்கியிருக்கேன், சும்மா இருங்க.
அது ஆசை இல்லை.
சொல்லுங்க.
ஆசை என்பது எதை வேணுமா செஞ்சிருக்கலாம்.
சரி சரி,
ஆசைப்பட்டிருந்தா அம்ப விட்டுருப்பேன். ஆனா அன்பு வைத்திருக்கிறேன். அதனால
அன்புங்கிறது புனிதமானதுமா,
அதான் அன்புனா என்ன, ஆசைனா என்னன்னு தான் கேக்குறேன். ஒண்ணு வேணும்ன்றது பேர் தான் ஆசை. இது மேல ஆசை வைக்கணும்னு.
எது வேணும் இல்லம்மா.
உங்களுக்கு மாடு வேணும்ல, இருங்க.
ம்
ஆசைனா என்ன?
ம் ம்
இது வேணும், இந்த சேலை நல்லா இருக்கே, இதை வாங்கணும், அந்த சேலை மேல ஆசை வைக்கிறோம், அந்த சேலை எப்படியாச்சும் வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறது ஆசை. புரியுதா உங்களுக்கு? மாடு உங்களுக்கு வேணும், ஆசை வச்சு அதுக்கப்புறம் அன்பு வச்சீங்க.
வேணும்.
இல்ல அன்பு பட்டு அதுக்கப்புறம் ஆசைப்பட்டுருக்கணும்.
ஆசை மனிதனை அழிக்கும்.
இங்க பாருங்க, இந்த பழைய படத்தெல்லாம் என்கிட்ட ஓட்டக்கூடாது.
இங்க கேளுமா, நான் சொல்ற கேட்டுக்க.
ஆ சொல்லுங்க.
ஆசை மனிதனை அழிக்கும்,
ஓ பல,
சரி, பேராசை அதை விட அழிச்சு விட.
அன்பு மனிதனை வளர்.
இதுக்கு முன்னாடி மாடு வச்சிருக்கீங்களா?
நான் ஏற்கனவே பிடிச்ச மாடு வீட்டுல இருக்கு.
அப்ப ஒரு மாடு வச்சு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே? இன்னொரு மான் மேல நீங்க ஆசைப்படுறீங்கன்னா அப்ப பேராசை தானே. ஆசையே தப்புன்றீங்க, அப்ப பேராசைப்படலாமா?
பேராசை இல்லை.
அது ஒரு அன்பு தானம்மா.
ஆஹ் அதோட இங்க ஏன் தெரியுமா?
ஐயோ.
இங்க வாயா மீனாட்சி, ஏன் தெரியுமா?